Ayagiri Nandini Nandita Medini Vishwavinodini Nandanute Girivar Vindhya Shirodini Vasini Vishnu Vilasini Jishnu.
ஆழக்காலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேத நாயக நீதி காவலனே. தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட போர்க்களமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவமாடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேல தொந்துபிகள் முழங்கிட போர்க்களமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவமாடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி குரமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சில் விளையாட.
இந்த விழாவுக்கு ரெண்டே வரியில் நீங்கள் ஒரு வில்லுப்பாட்டு பாணியில் ஒரு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொன்னால் நான் என்ன தெரியுமா சொல்வேன்? அம்பாள் நமக்கு கொடுப்பது வித்யா, நம்மிடம் கேட்பது ஆர்த்தி. ரெண்டும் சேர்ந்து தான் இந்த விழாவை நடத்துது.
ஜோதிடம்லாம் உண்மையா, இதெல்லாம் என்ன, அதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ். அதாவது ஜோதிஷம் அப்படின்னா என்னன்னா விளக்கு.
இப்போ Navaratri ன்னு சொன்னால் நம்மளாம் ஜாலியாக போகிறோம், கொலு பார்க்குறோம், சுண்டல் கொடுக்குறாங்க, சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்டு வர்றது மேட்ரு கிடையாது. முதன்மையான விஷயம் என்னன்னா கன்னியா தேவதைகளை வழிபாடு செய்யணும்.
அண்ணன் வேல்முருகன் வந்திருக்காரு, அண்ணன் வந்திருக்காரு. இப்போ நான் பேசினது, ஜென்சி பேசினது எல்லாம் மறந்துடுவாங்க. அவர் வருவார், ஒரு பாட்டு பாடுவார், அதுதான் வந்து வைரலாக போகும். அதுதான் உண்மை, ஒத்துக்கணும்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
My children ஃபவுண்டேஷன்லேருந்து சிறப்பு குழந்தைகளை இங்கே வர வச்சிருக்கோம். நம்மளுடைய vidhya karthick அவர்களினுடைய அறக்கட்டளையின் சார்பாக 50,000 ரூபாய் ரொக்கத்தை அவங்களுடைய கல்விக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம கொடுக்க விருப்பப்பட்டிருக்கோம்.
இப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தை யாரோ ஒருத்தர் மனசில் போய் இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா அந்த புண்ணியம் அவர்களை சேரும் என்ற நம்பிக்கையில் மட்டும்தான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இங்கே நிற்க வச்சதே தவிர இந்த குழந்தைங்களை இங்கே கொண்டு வந்து காட்டி இவ்வளோ சிரமப்படுத்தி பண்ணுன்ற எந்த எண்ணமும் இல்லை.
அவங்க கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த பசங்களை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது கண்ணு கலங்கிருச்சு. ஆண்டவன் எவ்வளவு நல்ல பிறவியை நம்மளுக்கு கொடுத்துருக்கான், எவ்வளோ வசதி கொடுத்துருக்கான், நினச்சா போக முடியும், நினச்சா உடுத்திக்க முடியும். இதுக்கு நம்ம நன்றியோடு இருப்போம். இந்த நன்றி நம்மளை வளர்க்கும்.
நீங்கள்லாம் ஆண் பெண்ணெல்லாம் தழுவிக்கிறது, சந்தோஷமாக பேசிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் எங்களை யாரும் பண்ணலன்றது நிறைய இடத்துல எங்களுக்கு ஏக்கங்களாகவே இருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
நான் சும்மாவே சீக்கிரம் கண் கலங்கிடுவேன். இவங்க பேசினவுடனே பயங்கரமாக கண் கலங்க வச்சுட்டாங்க. அதாவது அவங்க பேசலை, அது ஏதோ அம்மன் வந்து நேரடியாக நின்று பேசுகிற மாதிரியே இருந்தது அவங்க பேசும்போது.
ராஜசேகர் என்கிற ஜென்சி இப்படி நிற்கும் போது சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் இந்த உலகத்தில் யாருன்னா அது நான் மட்டும்தான். என் ஆதர்ஷ், என் ஆதனா, என் பிள்ளைங்க, முதல் பிள்ளை அவ.
எனக்கு உன்னை தவிர யாரும் இல்லை, எது நடந்தாலும் அதுக்கு நீ தான் காரணம், நான் நல்லா இருந்தாலும் நீ தான், கெட்டு போனா ஏன் சுவாமியை தூத்தணும், அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நடக்குது இல்லையா, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு தெய்வத்தை முழுசா நம்பிட்டோம்னா அப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. படைச்ச கடவுளுக்கு நம்மளை காப்பாற்ற தெரியாதான் என்ன?
ரஜினி பெருசா கமல் பெருசான்ற மாதிரி இப்போ Astrologer பெருசா இல்லையான்ற பந்தம்லாம் வந்துருச்சு இல்லையா? அதெல்லாம் தாண்டி நாங்கள் அனைவரும் ஒன்று தான், எல்லாருமே ஒன்று தான் சொல்றதுக்கு தான் ஜீவிதா, நான், அருண் எல்லாரும் உங்க முன்னாடி வந்து நிற்கிறோம். இன்னும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம்.